அட என்னையா இது, நியூசிலாந்தை இருநூறு ரன்னுக்கு மேல அடிக்க விட்டுட்டீங்க. இப்ப இந்த ஸ்கோரை சேஸ் பண்ணி வின் பண்ணிருவீங்களா? இந்த ஒரு கேள்வி தாங்க நம்ம எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு India versus New Zealand fourth T twenty மேட்ச்ல வழக்கம் போல நம்ம டாஸை வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணிட்டோம். சரி, எப்பயும் நியூசிலாந்தோட பேட்டிங் சுமாரா தானே இருக்கும். போன மேட்ச்லலாம் வேகமாவே கண்ட்ரோல் பண்ணிட்டோம். அதே மாதிரி சட்டு புட்டுன்னு விக்கெட் எடுத்துடலான்னு பார்த்தா இன்னைக்கு கான்வேவும் சைஃபர்ட்டும் எங்களோட பார்ட்னர்ஷிப்பை எல்லாம் உடைக்க பாக்குறீங்க, நாங்க எப்படி விளையாடுறோம்னு பாருங்கன்னு சொல்லி ரெண்டு பேருமே அதிரடினா அதிரடின்னு பட்டையை கிளப்பிட்டாங்க. இதுல ஃபர்ஸ்ட் ஓவர்ல அர்ஷ்தீப் சிங்கோட ஓவர்ல பதினாலு ரன் எடுத்து நொறுக்கி தள்ளினாங்க. அதுக்கப்புறம் பாரபட்சம் பார்க்காம எல்லா ஓவரையும் பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. இதனால பவர் பிளேல வந்து இவங்களோட பார்ட்னர்ஷிப்பு அறுபது ரன்னுக்கு மேல தாண்டி வந்து ரொம்ப அதிரடியா போய்கிட்டு இருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே ஒரு கட்டத்துல நமக்கு பயமாயிருச்சு. என்னப்பா இவங்களோட பார்ட்னர்ஷிப்க்கு ஒரு எண்டே இல்லையா, இப்படியே விளையாண்டுட்டு இருந்தா என்ன ஆறுது அப்படின்னு நினைக்கும் போது அப்பதாங்க வந்து பாத்தீங்கன்னா குல்தீப் யாதவ் வந்து நான் கான்வேவோட விக்கெட் எடுக்கிறேன்னு சொல்லி மனுஷன் வந்து கான்வேவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் பும்ரா அடுத்த ஓவர்ல நானே பவுலிங் போடுவேன், நானே கேட்ச பிடிப்பேன்னு சொல்லிட்டு மனுஷன் ரச்சின் ரவீந்திராவோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. இவங்க ரெண்டு பேரோட விக்கெட் எடுத்தாலும் சைஃபர்ட் மட்டும் நின்று ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்துட்டு இருந்தாரு. எப்பா இவரோட விக்கெட்டை வேகமா எடுங்கப்பா, இவர் இப்படியே விளையாண்டுட்டு இருந்தா என்ன ஆக போகுது அப்படின்னு நினைக்கும் போதுதான் அப்பதான் அர்ஷ்தீப் சிங்கோட பால்ல வந்து சைஃபர்ட் ரிங்கு சிங்க்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. சரி, என்னதான் மூணு விக்கெட் போனாலும் பிலிப்ஸு சாப்மனு இவங்கெல்லாம் இருக்காங்களாப்பா, இவங்கெல்லாம் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாங்கன்னு நினைக்கும் போது பிலிப்ஸோட விக்கெட்டை குல்தீப் யாதவ் எடுத்தாரு. சாப்மனை வந்து ரவி பிஷ்னாய் வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் சாண்டரும் வந்து ரன் அவுட் ஆயிட்டாரு. சரி, டேரி மிச்சலும் சோக்ஸும் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாங்கன்னு நினைக்கும் போது அப்ப ஃபோக்ஸ் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. கடைசி வரைக்கும் நின்று டேரி மிச்சல் மட்டும் விளையாண்டுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் டேரி மிச்சல் மட்டும் அதிரடி காட்டினால இன்னைக்கு நியூசிலாந்து இருபது ஓவர் முடிவுல இருநூத்தி பதினஞ்சு ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இது இந்தியாவுக்கு எதிராக ஒரு பெரிய டார்கெட் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். என்னதான் செகண்ட் இன்னிங்ஸ்ல டியூ வரும் அது வரும் அப்படின்னு சொன்னா கூட இருநூறு ரன்னுக்கு மேல போயிருச்சுனாலே நமக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கத்தான் வந்து செய்யும். இவ்வளோ பெரிய டார்கெட்டை சேஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். இவங்க எப்படி பவர் பிளேல விக்கெட்டே விட்டு கொடுக்காம நல்லா அதிரடியா வந்து விளையாண்டு அறுபது ரன்னுக்கு மேல எடுத்தாங்க, அதே மாதிரியே நம்மளும் பவர் பிளேல பயங்கரமான அதிரடியான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் இந்த ஒரு மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். ஏன்னா நியூசிலாந்து வந்து வெறியோட காத்துட்டு இருக்காங்க, எங்களை டி டுவெண்ட்டி சீரீஸ்ல தோக்கடிச்சிட்டிங்களே, இனி எங்களுக்கு பாக்கி இருக்கிறதே ரெண்டு மேட்ச் தான், அதனால இந்த மேட்ச்ல எப்படியாவது வின் பண்ணுவோம்னு சொல்லி நியூசிலாந்து வந்து பயங்கரமான ஒரு ஆட்டத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த ஒரு டார்கெட்டை சேஸ் பண்ணி நம்ம வின் பண்றோமா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நியூசிலாந்தோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.